அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாய் அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு குரு வக்கர பயிற்சி பற்றி பார்த்துருக்கோம். இந்த குரு வக்கர பயிற்சி என்னென்னலாம் நன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். பொதுவாகவே சுப கிரகங்கள் வக்கரம் பெறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை அப்படின்னாலும் கூட இப்போ இருக்கிற இடத்துல இருந்து அவர் வக்கரம் பெறது ஒரு வகையில் நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா அவர் வந்து போயிருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப வீடு. ரிஷப வீடு சுக்கிரனுடைய வீடு. இங்கே குரு அமரும் பொழுது இவர்கள் பகை அப்படிங்கிற நிலைமையில இருப்பாங்க. அதனால பெரிய அளவில் இந்த இடம் இவருக்கு நன்மைகளை தரல இங்கே அமர்ந்ததுலேருந்தே அப்படின்னா அதுதான் சரியான விஷயமா இருக்கும். அதனால குரு பகவான் இப்போ வக்கரம் அடையிறது சரியான விஷயம்தான். அப்போ இந்த குரு பகவான் வக்கரம் அடைகிறதுனால மகர ராசிக்கு என்னெல்லாம் நற்பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த குரு வக்கர பயிற்சி எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் இந்த குரு வக்கர பயிற்சி இருக்குது. ஏறத்தாழ நான்கு மாதங்கள் இந்த குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த காலகட்டங்கள் சிறப்பை தருமா அப்படின்னா சிறப்பை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன நட்சத்திரத்துல போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீரிச நட்சத்திரத்திலேயே தான் பின்னோக்கி போறாரு. ஏன்னா இவர் ராசியை தாண்டி எல்லாம் பின்னோக்கி போகல, நட்சத்திரத்துல மட்டும் பின்னோக்கி பயணிக்கிறாரு. அதனால இவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அதே இடங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பார்வையினால இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தந்துருமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா இவர் வந்து இப்ப ஏழரை சனி அப்படிங்கிற பிடியில வந்து மகர ராசிக்காரர்கள் சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனியில இருந்து இப்ப பாதச்சனியா போயிட்டு இருக்கிறார் சனி பகவான். இவர் பாதச்சனியா வரும்பொழுது எந்தெந்த வீடுகளை பார்க்கிறாரோ அந்த வீடுகளின் நற்பலன்கள் இவர்களுக்கு குறைவா கிடைக்கும். அதாவது தசாபுத்தி காலங்கள் நல்லா இருந்ததுன்னா சில பேருக்கு ஏழரை சனி நடக்கிறதே தெரியாது அப்படிங்கிற நிலைகள் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி எனக்கு எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற நிலைகள் இருந்தவங்களும் அதிகம். அப்போ அவர்களை பார்த்தீங்கன்னா நல்ல தசாபுத்தி காலங்கள் இருக்கும். ஆனால் என்னதான் தசாபுத்தி காலங்கள் இருந்தாலும் ஏழரை சனி நடக்கும் பொழுது சனி பகவான் தன்னுடைய குணாதிசயங்களை காட்டாமல் இருக்க மாட்டார். ஏன்னா இவர் யாருக்கிட்டையுமே சமாதானமாக போறவர் இல்லை. நாம என்ன வினைகளை வாங்கிட்டு வந்தோமோ அந்த வினைகளுக்கான பயனை கண்டிப்பா வந்து சனி பகவான் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் தந்துருவாரு. தன்னுடைய ராசியாகட்டும் தன்னுடைய லக்கணமா இருக்கட்டும் அதெல்லாம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதனாலதான் இவருக்கு ஒன்பது கிரகங்களின் கூட்டத்திலேயே தர்ம கர்மாதிபதி அப்படின்னு நம்ம இவரை சொல்லுறோம். அதனால இவர் யாருக்கிட்டையும் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணிக்க மாட்டார், சமாதானமுமே பண்ணிக்க மாட்டார். அதனாலதான் இவர் உச்சமடைகிற இடங்கள் கூட பார்த்தோம்னா துலாம் ராசியில போய் உச்சமடைவார். அங்க தராசு தான் துலாம் ராசியோட சின்னமா இருக்கும். அதனாலதான் சனி பகவானை நம்ம நீதிமான் அப்படின்னு சொல்றோம். நீதியை தவறாம பாதுகாக்கிறதுனாலதான் சனி பகவானுக்கு நீதிமான் அப்படிங்கிற பேரு. அதனால இவர் ஏழரை சனியில இருக்கும் பொழுது நாம வாங்கி வந்த முற்பிறவியின் கர்மாவை கழிப்பதற்கான ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இரண்டாம் இடத்துல தன வீடுகள்ல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடத்தை பார்ப்பார். நான்காம் இடம் அப்படிங்கும் பொழுது தன் சுகம் சார்ந்த விஷயங்களை கை வச்சிருவாரு. வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா கூட அந்த வண்டியை உங்களால வாங்கி சரியான முறையில் வச்சிருந்திருக்க முடியாது. வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருக்கும், தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் மனை வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கூட நீங்க நினைச்சது ஒன்றா இருக்கும், நடந்தது ஒன்றா இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள்ல வந்து இடர்பாடுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் சனி பகவானுடைய வேலை அப்படின்னு சொல்லலாம். அதனால இப்ப இந்த பாதச்சனி காலங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது குரு பகவானுடைய வக்கர பயிற்சி நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இந்த வக்கர பயிற்சி நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவானும் கிட்டத்தட்ட வக்கர பயிற்சியில தான் இருக்கிறாரு. குரு பகவான் வக்கரம் அடைஞ்ச ஒரு மாசத்திலேயே சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் ஆயிடுவார். அப்ப இந்த காலகட்டங்கள் சிறப்பாக தான் இருக்கும். அப்ப இந்த காலகட்டங்கள் மகர ராசிக்கு என்னெல்லாம் நற்பலனை தரப்போகுது, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மகர ராசிக்கு குரு பகவான் இப்ப எங்க அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாரு. ஐந்தாம் வீடு இவருக்கு அதிகமான நற்பலன்களை தரக்கூடிய வீடு தான். ரிஷபமனையில தான் அமர்ந்திருக்கிறாரு. இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்கிறனால வேற ராசிக்கு போறாருன்னா வேற ராசிக்கு போகல, அதே ராசியில இருக்கிற நட்சத்திர மண்டலமான மிருகசீரிச நட்சத்திரத்துல தான் பயணிக்கிறாரு. அப்போ இவர் பயணிச்சு பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவா சனி பகவானுக்கு இதுக்கு அருமையான பார்வை அப்படின்னு சொல்லலாம். ஒன்று அஞ்சு ஒன்பது இயங்குது, குரு பகவான் இயக்க வைக்குது அப்படிங்கலாம். அப்ப இங்க திரிகோணங்கள் இயங்கும் பொழுது சிறப்பான வாய்ப்புகளை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா இந்த வக்கர பயிற்சி திரிகோணங்கள் இயங்கும் பொழுது சிறப்பான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்துலயே குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அப்ப அந்த ஐந்துக்குரிய விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், ஆசை, விருப்பம், காதல் போன்ற நல்ல விஷயங்கள், ஆன்மீகம் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அப்படிங்கும் பொழுது ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வக்கிரம் அடைஞ்சிருக்கிறதுனால மகர ராசிக்கு மிகச்சிறந்த ஒரு யோக பலனை தந்துரும் அப்படிங்கிறதான் சரியான விஷயம். இவ்வளவு நாள் இவர்கள் ஆசைப்பட்டு வந்த விஷயங்கள் எதெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இப்போ சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய இடம் நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் இவ்வளவு நாள் வண்டி வாங்க திட்டமிட்டு இருந்தாங்க, நடக்கவே இல்லை, சிரமமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துடும். அதே போல் வீடு கட்டுவதற்கான நல்ல காலங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த நான்கு மாதங்கள் இவர்கள் வீடு கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்களாம். தாய் உடல்நிலையில் இதுவரையிலும் இவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துட்டு வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக தாய் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்படிங்கிறனால இந்த இடங்களுக்கான அனைத்து பார்வைகளுமே அட்டகாசமாக இருக்குது. குழந்தை பேருக்காக காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. காதல் திருமணத்திற்கு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கும் வாய்ப்பு நல்லபடியாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. பொதுவாக வந்து இந்த இடம் சனி பகவானுக்கு அருமையான இடம் தான். ஏன்னா இது நண்பர் வீடு தான். புதனும் இவருக்கு நண்பர் அப்படிங்கிறதுனால இவருக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஒன்பதாம் இடத்திற்கான பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கப்பெறும் ராசிகளில் ஒன்றாக மகர ராசி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தன் தந்தையின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை சீராகும், தந்தையின் சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை சீராகும், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது முடித்து வைக்கப்படக்கூடிய காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆன்மீக பயணங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். மேல் படிப்பு படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகளையும் கொடுத்துடலாம் கொடுத்துரும். ஏன்னா வித்தைக்காரகனுடைய வீடான ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல படிப்பும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துடுது. அடுத்ததாக பார்த்தோம்னா பதினொன்னாம் இடத்தை பார்க்குறாரு. பதினொன்னாம் இடம் செவ்வாய் பகவானுடைய வீடு. இது வந்து இவருக்கு பாதகஸ்தானம் அப்படிங்கிற அடிப்படையில் வரும். சரராசிக்கான பாதகஸ்தானம் அப்படிங்கிற அடிப்படையில் வரும். அப்போ செவ்வாய் பகவான் இவருக்கு பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடமா இந்த இடம் வாய்க்கலை அப்படின்னாலும் கூட இப்போ குரு பகவானுடைய வக்கர பார்வையால் பார்க்கும்போது கண்டிப்பாக இவருக்கு தேவையான அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலாகட்டும், எந்த ஒரு திட்டமிட்டிருந்த விஷயமாகட்டும் நல்ல முறையில் நடந்து முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துடும். அதனால இந்த குரு வக்கர பயிற்சி அனைத்து வகையிலையுமே மகர ராசிக்கு ஒரு சிறப்பை தரக்கூடியதுதான். ஏன்னா அடுத்ததாக பார்த்தோம்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாளர் ராசியுமே பார்க்குறாரு. இப்போ ராசியும் பார்க்கறது வக்கர பயிற்சியாகி ராசியை பார்க்கறது நல்லதுதான். அப்போ இவ்வளவு நாள் அனைத்து திட்டமிட்ட செயலுக்குமான வெற்றிகளை ஈட்டக்கூடிய காலம் மகர ராசிக்காரர்கள் இருக்கு அப்படின்னா அதுதான் சரியானது. அதனால உங்களுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை இந்த வக்கர பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கறதுனால நீங்க கவனமா இருந்து உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துங்க. கண்டிப்பாக வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குதுன்னா அதுதான் சரியான விஷயம். அதனால உங்களுடைய திட்டமிடுதலை நோக்கி நீங்கள் முன்னேறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய வெற்றிகள்லாம் காத்திருக்கு. அந்த வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய ராசிக்கான கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை நாங்கள் தீர்த்து வைக்க தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.